வவுனியா வடக்கு பிரதேச செயலகத்தில் கடமையாற்றும் ஆர். ராஜ்குமார் என்ற அபிவிருத்தி உத்தியோகத்தர் மீது கடந்த வெள்ளிக்கிழமை தாக்குதல் நடத்தப்பட்டது. வீட்டுத்திட்ட கட்டுமான முன்னேற்றம் தொடர்பாக பார்வையிடுவதற்காக புளியங்குளம் பழையவாடி கிராமத்திற்கு சென்று திட்டம் நடைபெறும் வீடொன்றில் ஒளிப்படம் எடுத்துக்கொண்டு நின்றபோது அயல் வீடு ஒன்றில் இருந்து வந்த நபர் தகாத வார்த்தைகளால் பேசியவாறு குறித்த அலுவலரை சரமாரியாக தாக்கியுள்ளார். இதேவேளை இந்த சம்பவம் இடம்பெற்ற வீட்டு உரிமையாளர் இதனை தடுக்காது வேடிக்கை பார்த்துக் கொண்டு நின்றதாகவும் குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தாக்குதல் சம்பவம் குறித்து பிரதேச செயலாளருக்கும் உதவி திட்டமிடல் பணிப்பாளருக்கும் தெரியப்படுத்தப்பட்டதுடன் பாதிக்கப்பட்ட உத்தியோகஸ்தரால் கடந்த ஞாயிற்றுக்கிழமை புளியங்குளம் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டது. குறித்த முறைப்பாட்டுக்கமைய தாக்குதலை மேற்கொண்டார் என்று குற்றம் சுமத்தப்பட்ட நபர் கடந்த ஞாயிற்றுக்கிழமை இரவு போலீசாரால் கைது செய்யப்பட்டு மறுநாள் திங்கட்கிழமை காலை விடுவிக்கப்பட்டுள்ளார்.
நாங்கள் மக்களுக்கு சேவை செய்வதற்காகவே தயாராக உள்ளோம். எமது சக DO தாக்கப்பட்டதை நாங்கள் மிக வன்மையாக கண்டிக்கிறோம். மற்ற மக்களுக்கு நாங்கள் சேவை செய்கிற சில சட்டத்திட்டங்கள் விளங்காமல் இருக்கிறது எங்களுக்கு மிக மன வருத்தமாக இருக்கின்றது. நாங்கள் சனி ஞாயிறு என்று பார்க்காமல் மக்களுக்கு சேவை செய்து கொண்டிருக்கின்றோம். வவுனியா வடக்கு பிரதேச DO மற்றும் உதவி திட்டங்கள் வரும்போது அது அரசாங்க சட்டத்திட்டங்களுக்கு அமைவாகவே நாங்கள் வழங்கி கொண்டிருக்கின்றோம். அந்த அரசாங்க சட்டத்திட்டங்கள் சில வேளையில் மக்களுக்கு புரியாமல் போயிருக்கலாம். அதை வந்து உம்முடனோ பிரதேச செயலருடனோ கலந்து பேசி ஒரு முடிவுக்கு வர, அதை விட்டு நாங்கள் வெளிக்கள உத்தியோகத்தர்களை தாக்குறதிலேயோ வன்மையாக அதிகாரத்தில் ஈடுபடுறதிலேயோ எந்த பிரயோசனமும் இல்லை. அது எமது டிஓக்கள் சார்பாக எமது மன உளைச்சலுக்கு எம்மை ஆளாக்கியுள்ளது. எனவே இந்த நிலைமை நீடிக்குமே ஆனால் பணி பகிஷ்கரிப்பு தொடர்ந்து மேற்கொண்டு வேண்டிய துப்பாக்கிய நிலையை எம்மை தள்ளப்போகின்றார்கள்.
இந்த சம்பவத்திற்கு வவுனியா வடக்கு அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் கடுமையான கண்டனம் வெளியிட்டிருந்ததுடன் தாக்குதல் நடத்தியதாக கூறப்படும் குற்றவாளி நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்படுவதுடன் அரச உத்தியோகத்தர்களது பாதுகாப்பு உடனடியாக உறுதி செய்யப்பட வேண்டும் என்றும் வலியுறுத்தியிருந்தனர். எனினும் அபிவிருத்தி உத்தியோகத்தர் மீது தாக்குதல் நடத்தப்பட்ட சம்பவம் குறித்து இதுவரை எந்தவொரு நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என தெரிவித்து பிரதேச செயலக உத்தியோகத்தர்கள் பிரதேச செயலக வாயிலை மறித்து இன்றைய தினம் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
வவுனியா வடக்கு பிரதேச செயலகத்தை பொறுத்தவரையிலே வவுனியா மாவட்டத்திலே இருக்கின்ற 4 பிரதேச செயலாளர் பிரிவுகளிலே இந்த பிரதேச செயலாளர் பிரிவில் தான் சகல மக்களும் இடம்பெயர்ந்து சென்று தங்களுடைய சொத்து, உடைமை, உயிர் சேதங்களை எதிர்கொண்டவர்கள். அவர்கள் 2009ஆம் ஆண்டு மீள குடியமர்த்தப்பட்டார்கள். அவர்களுடைய அந்த மீள் குடியேற்றத்தின் பின்னர் அவர்களுக்கான தேவைகளை நாங்கள் படிப்படியாக நிறைவு செய்து வருகிறோம். அதிலே முக்கியமான தேவையாக வீடு திட்ட தேவை காணப்படுகிறது.
இன்னும் பலருக்கு வீடு வழங்க வேண்டிய தேவை இருக்கின்றது என்பதையும் நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். எனினும் நாங்கள் ஒவ்வொரு வருடமும் வருகின்ற எங்களுக்கு ஒதுக்கப்படுகின்ற வீட்டு திட்டத்தை அவர்களுக்கு சரியான முறையிலே நாங்கள் பகிர்ந்தளித்து வருகிறோம். இந்த இடத்திலே சிலருக்கு வீட்டு தேவை இருக்கின்றது என்பதை நான் ஏற்றுக்கொள்கிறேன். அதே சமயம் அது கிடைக்க வேண்டும் என்பதற்காக வன்முறையை ஒரு ஆயுதமாக பிரயோகிப்பதை நாங்கள் எந்த விதத்திலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. அவர்களுக்கு தேவை இருந்திருந்தால் எங்களுடன் தொடர்பு கொண்டு அவர்களுடைய பிரச்சனைகளை அணுகி இருக்கலாம். அதை விடுத்து எங்களுடைய உத்தியோகத்தரை மூர்க்கத்தனமாக தாக்குகின்ற அந்த நடவடிக்கை எந்த விதத்திலும் எங்களுடைய உத்தியோகத்தர்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது. நான் இந்த பிரதேசத்தினுடைய பிரதேச செயலாளர் என்ற வகையிலே இதை வன்மையாக கண்டிக்கிறேன். அவருக்கு எதிராக வெகு விரைவிலே சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதையும் இந்த இடத்திலே உறுதியளிக்கிறேன்.
இந்த நிலையில் சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் குறித்த நபரை தாம் கைது செய்வதாக உறுதிமொழி வழங்கியதைத் தொடர்ந்து உத்தியோகத்தர்கள் ஆர்ப்பாட்டத்தை கைவிட்டுள்ளனர். இதேவேளை பிரதேச செயலக ஊழியர்களது போராட்டம் காரணமாக புதன்கிழமையான இன்று பிரதேச செயலகத்திற்கு சேவையை பெற சென்ற பொதுமக்கள் பல்வேறு அசௌகரியங்களை எதிர்கொண்டிருந்ததாக எமது பிராந்திய செய்தியாளர் தெரிவித்தார்.